அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய சஹாபாக்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு அருளும் நற்கிருபையும் உண்டாவதாக என்று கூறி ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய தினம் சூரத்துல் நிசா என்ற அத்தியாயத்தை நாம் ஆரம்பித்தோம். இன்ஷா அல்லாஹ் நாம் சூரத்துல் நிசா என்ற அத்தியாயத்தை இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடரை தொடரலாம். அதற்கு முன்பதாக அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஒரு நபிமொழியை பார்க்கலாம். நபிமொழி 40 என்ற கிதாபிலிருந்து பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். என்னை பின்பற்றி நடப்பவர்களுக்கு அல்லாஹ் அவர்களது தவறுகளையும் மறதியினாலும் கட்டாயத்தினாலும் அவர்கள் செய்பவற்றையும் எனக்காக மன்னித்து விட்டான். பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். என்னை பின்பற்றி நடப்பவர்களுக்கு அல்லாஹ் அவர்களது தவறுகளையும் மறதியினால் கட்டாயத்தினாலும் அவர்கள் செய்பவற்றையும் எனக்காக மன்னித்து விட்டான் என்று கூறினார்கள். இப்னு மாஜா, அல் பைகை, இன்னும் பல ஹதீஸ்களில். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமிக்க ரஜப் ஷாபான் மாதத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பரக்கத்தை தந்தருள்வானாக. அடுத்து வரக்கூடிய ரமதானுடைய மாதத்திலே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் 30 நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமினான முஸ்லீம்கள் அனைவர்களுக்கும் கிடைக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள்மழை பொழிவானாக என்று கூறி ஆரம்பம் செய்கின்றேன். தௌபா. ஆதமுடைய மக்கள் நாம் அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்களே. ஆதமுடைய மக்கள் அனைவரும் நாம் தவறு செய்யக்கூடியவர்களே.
ஆதமுடைய மக்களில் நாம் தவறு செய்துவிடக்கூடியவர்கள்தான். தவறு செய்பவர்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களே சிறந்தவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவத்தை மன்னிக்கக்கூடியவராக இருக்கின்றான். நாம் எவ்வளவுதான் பாவம் செய்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே நீங்கள் திரும்பி பாருங்கள், நிறைய இடங்களில் கூறுகின்றான், ஹஃபூருர் ரஹீம், ஹஃபூருர் ரஹீம், ஹஃபூருர் ரஹீம், பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் நான் என்று எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். ஒரு மனிதன் ஒரு தவறு செய்துவிட்டால் ஒரு தவறு என்று தான் எழுதப்படுகிறது. ஒரு மனிதன் ஒரு நன்மை செய்துவிட்டால் 10 நன்மைகள் எழுதப்படுகிறது. ஒரு மனிதன் ஒரு நன்மை செய்கிறான், உடனே மலக்குகள் அவருக்காக 10 நன்மை எழுதுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு மனிதன் ஒரு தவறு செய்கின்றான், ஒரு தவறு செய்கின்ற அந்த மனிதனுக்காக மலக்குகள் ஒரு தவறுக்காக ஒரு தவறு என்று எழுதுவதற்கு முன்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்துகின்றான். எழுதாதீர்கள் அவருக்கு தவறு என்று. ஏனென்று சொன்னால், என்னுடைய அடியான் என்னை மன்னிப்பு கேட்கும் வரை கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். கருணையாளன் என்பதை எவ்வளவு தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு காண்பிக்கின்றான் பாருங்கள். ஒரு மனிதன் ஒரு நன்மை செய்கின்றான், அந்த மனிதனுக்காக 10 நன்மைகள் எழுதப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு மனிதன் ஒரு தீமை செய்கிறான், அந்த ஒரு தீமை செய்ததற்காக மலக்கு ஒரு நன்மைகள் ஒரு தீமை என்று எழுதுவதற்காக இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தீமை எழுதுவதை தடுத்து விடுகிறான். பொறுமையாக இருங்கள், என்னுடைய அடியான் மன்னிப்பு கேட்கும் வரை என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அந்த அடியான் மன்னிப்பு கேட்டுவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விடுகிறான். ஏனென்று சொன்னால் நான் ஹஃபூரு ரஹீம் என்கிறான். நாம் தீமையை செய்தால் உடனே தீமை எழுதாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமையாக இருங்கள் என்று மலக்குகளுக்கு கட்டளை இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுடைய குற்றங்களை பிடிப்பவனாக இருந்தால் ஒரு உயிரும் இருக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடனுக்குடன் குற்றத்தை தண்டித்து விடுவதாக இருந்தால் ஒரு உயிரும் இருக்காது.
மனிதனாகப்பட்ட நாம் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது தௌபாவை ஏற்றுக்கொள்ளவனையாக இருக்கிறான், அதிலும் பொறுமையாக இருக்கின்றான். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறு செய்வர்களே. தவறு செய்பவர்கள் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறவர்கள், அவர்கள்தான் ஆதமுடைய சந்ததிகள். நாம் ஒரு காலம் நாம் நிராசையாக அடையக்கூடாது, அது சைத்தானுடைய வேலை. நாம் ஒரு நாளும் நிராசையாகக்கூடாது, அது சைத்தானின் வேலை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பு நமக்கு கொடுப்பான், மன்னிப்பு அளிப்பான் என்ற ஒரே எண்ணத்திலே நாம் அல்லாவிடம் கேட்டால் கண்டிப்பாக நமது பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரவில் பாவம் செய்தவர்கள் பகலில் வந்தால் பகலில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். பகலில் கேந்து பிறலின் இரவில் கேட்டால் இரவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய கை என்றும் விரித்தே இருக்கும். அல்லாஹ்வுடைய கை என்றும் விரித்தே இருக்கும். நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதனுக்கு மனிதன் செய்யும் தவறை மனிதனால் மன்னிக்காதவரை இறைவன் மன்னிக்க மாட்டான். நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதனுக்கு மனிதன் செய்யும் தவறை மனிதனால் மன்னிக்காதவரை இறைவன் மன்னிக்க மாட்டான் என்று சொன்னார்கள் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் அருள்மறையாம் திருக்குர்ஆனுக்கு சூரத்துல் நிசா என்ற அத்தியாயத்தை இன்ஷா அல்லாஹ் 17 இன்ஷா அல்லாஹ் ஆரம்பம் செய்யலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்விடம் தௌபா அங்கீகாரமாவதெல்லாம் அறியாமையினால் தீமை செய்துவிட்டு பின்னர் அதிலிருந்து சமீபத்தில் பாவமன்னிப்பு தேடி தௌபா செய்கின்றார்களே அத்தகையவர்களுக்குத்தான். அல்லாஹ்விடம் தௌபா அங்கீகாரமாவதெல்லாம் அறியாமையினால் தீமை செய்துவிட்டு பின்னர் அதிலிருந்து சமீபத்தில் பாவமன்னிப்பு தேடி தௌபா செய்கின்றார்களே அத்தகையவர்களுக்குத்தான். ஆகவே அத்தகையோர் அவர்களின் தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். மேலும் அல்லாஹ் அறிந்தவனாக தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்குகின்றான். மேலும் தீயவற்றை செய்து கொண்டே இருப்போருக்கு முடிவில் அவர்களுக்கு ஒருவருக்கு மரணம் சம்பவிக்க ஆஜரான போது இப்போது நான் என் பாவங்களுக்கு பச்சாதப்படுகிறேன் என்று கூறுகின்றாரே அவருக்கு மற்றும் விசுவாசம் கொள்ளாது நிராகரித்துவிட்டு நிராகரித்த வண்ணமே இறந்து விடுகின்றார்களே அவர்களுக்கும் தௌபா பாவமன்னிப்பு அங்கீகாரம் இல்லை.
மேலும் தீயவற்றை செய்து கொண்டே இருப்போருக்கு முடிவில் அவர்களில் ஒருவருக்கு மரணம் சம்பவிக்க ஆஜரான போது, இப்போது நான் என் பாவங்களுக்கு பச்சாதப்படுகிறேன் என்று கூறுகின்றாரே, அவருக்கு மற்றும் விசுவாசம் கொள்ளாது நிராகரித்துவிட்டு நிராகரித்த வண்ணமே இறந்து விடுகின்றார்களே, அவர்களுக்கும் தௌபா பாவமன்னிப்பு அங்கீகாரம் இல்லை. அத்தகையோர் மன்னிக்கப்படுவதும் இல்லை. அவர்களுக்காக துன்புறுத்தும் வேதனையை நாம் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். விசுவாசம் கொண்டோரை பெண்களை இறந்தவருடைய சொத்தாக மதித்து அவர்களை பலவந்தமாக நீங்கள் அனந்தரம் கொள்வது உங்களுக்கு ஆகுமானதல்ல. இன்னும் பகிரங்கமாக யாதொரு மானக்கேடான காரியத்தை அவர்கள் செய்தாலன்றி உங்கள் பெண்களுக்கு நீங்கள் கொடுத்ததில் சிலவற்றை எடுத்து கொண்டு போவதற்காக அவர்களை நீங்கள் தடுத்தும் வைக்காதீர்கள். மேலும் அவர்களுடன் அழகான முறையிலும் நடந்து கொள்ளுங்கள். அவர்களை நீங்கள் வெறுத்து விடுவீர்களானால் நீங்கள் ஒன்றை வெறுக்கக்கூடும். அவ்வாறு வெறுக்கக்கூடிய அதில் அல்லாஹ் அநேக நன்மைகளை ஆக்கக்கூடும். மேலும் ஒரு மனைவியை நீக்கிவிட்டு அவள் இடத்தில் மற்றொரு மனைவியை மாற்றி மணந்து கொள்ள நீங்கள் நாடினால், மேலும் ஒரு மனைவியை நீக்கிவிட்டு அவள் இடத்தில் மற்றொரு மனைவியை மாற்றி மணந்து கொள்ள நீங்கள் நாடினால், நீக்கிவிட விரும்பும் அவர்களில் ஒருத்திக்கு நீங்கள் ஒரு பொற்குவியலை கொடுத்திருந்த போதிலும் அதிலிருந்து எதனையும் நீங்கள் எடுத்து கொள்ளாதீர்கள். ஒரு மனைவியை நீக்கிவிட்டு அவள் இடத்தில் மற்றொரு மனைவி மாற்றி மணந்து கொள்ள நீங்கள் நாடினால், நீக்கிவிட விரும்பும் அவர்களில் ஒருத்திக்கு நீங்கள் ஒரு பொற்குவேலை கொடுத்திருந்த போதிலும் அதிலிருந்து எதனையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அபாண்டமாகவும் பகிரங்கமாகவும் அவளுக்கு நீங்கள் கொடுத்ததை நீங்கள் திருப்பி எடுக்கிறீர்களா? மேலும் உங்களில் சிலர் மற்ற சிலருடன் திட்டமாக சேர்ந்து கலந்து விட்டீர்கள். மேலும் உங்களில் சிலர் மற்ற சிலருடன் திட்டமாக சேர்ந்து கலந்து விட்டீர்கள். உங்களிடமிருந்து உறுதியான வாக்குறுதி அப்பெண்களாகி அவர்கள் எடுத்தும் இருக்கிறார்கள். இந்த நிலையில் அதனை நீங்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்வீர்கள்? நிச்சயமாக முன்னர் அறியாமை காலத்தில் நடந்துவிட்டதை தவிர உங்கள் தந்தைகள் இறப்பிற்கு பின் அவர்கள் மணம் செய்து கொண்ட பெண்களில் எவரையும் நீங்கள் மணம் செய்து கொள்ளாதீர்கள். நிச்சயமாக இது மானக்கேடானதாகவும் அல்லாவின் கோபத்திற்குரியதாகவும் இருக்கிறது. இன்னும் வழியால் அது மிகவும் கெட்டதுமாகும்.
உங்கள் தாய்மார்களும் உங்கள் புதல்வியரும் உங்கள் சகோதரிகளும் உங்கள் தந்தையின் சகோதரிகளும் உங்கள் தாயின் சகோதரிகளும் உங்கள் சகோதரனுடைய புதல்விகளும் உங்கள் சகோதரியுடைய புதல்விகளும் உங்களுக்கு பாலூட்டிய உங்கள் செவிலி தாய்மார்களும் உங்கள் பால்குடி சகோதரிகளும் உங்கள் மனைவியரின் தாய்மார்களும் உங்கள் மீது அவர்களை திருமணம் செய்வது விலக்கப்பட்டுள்ளது. இன்னும் நீங்கள் உடலுறவு கொண்டு விட்டீர்களே, அத்தகைய உங்கள் மனைவியிலிருந்து முந்தைய கணவனிடத்து பிறந்து உங்கள் மடிகளில் வளர்ந்து வரும் பெண் மக்களையும் நீங்கள் திருமணம் செய்வது விலக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் நீங்கள் மணம் செய்து அவருடன் உடலுறவு கொள்ளவில்லையானால் அவளை விலக்கிவிட்டு அவருடைய மகளை மணம் செய்து கொள்வதில் உங்கள் மீது குற்றமில்லை. இன்னும் உங்களுடைய முதுகந்தண்டுகளிலிருந்து உண்டான உங்கள் புதல்வர்களின் மனைவியர்களையும் நீங்கள் மணம் செய்து கொள்வது விலக்கப்பட்டிருக்கின்றது. இரு சகோதரிகளை ஒரே காலத்தில் மனைவியராக ஒன்று சேர்த்து கொள்வதும் விலக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் நடந்துவிட்டவைகளை தவிர அவற்றை நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாக மிக கிருபையுடனாக இருக்குகின்றான். இன்னல்லாஹ கான ஹஃபூருர் ரஹீம். நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாக மிக கிருபையுடனாக இருக்குகின்றான். பெண்களில் கணவன் உள்ளவர்களும் திருமணம் செய்து கொள்ளப்படுவதற்கு விலக்கப்பட்டுள்ளார். பெண்களில் கணவனுள்ளவர்களும் திருமணம் செய்து கொள்ளப்படுவதற்கு விலக்கப்பட்டுள்ளனர். நிராகரிப்போருடன் நிகழ்ந்த யுத்தத்தில் பிடிக்கப்பட்டு உங்கள் வழக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்ட அடிமை பெண்களை தவிர இவ்வாறு உங்கள் மீது அல்லாவின் கட்டளையாக இது விதியாக்கப்பட்டுள்ளது. இவர்களை தவிர மற்ற பெண்களை திருமணம் செய்பவர்களாக, விபச்சாரம் செய்யாதவர்களாக, திருமண அன்பளிப்பாக உங்கள் செல்வங்களை கொண்டு மகரை குறிப்பிட்டு சட்ட ரீதியாக திருமணத்தின் மூலம் தேடிக்கொள்வது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டும் உள்ளது. ஆகவே இவ்வாறு மணமுடித்த பெண்களாகி அவர்களிடமிருந்து எதை நீங்கள் சுகமனுபவித்தீர்களோ அதற்காக அவர்களுக்கு குறிப்பிட்ட மகரை கட்டாயமாக கடமையாக அவர்களுக்கு குறைவின்றி நீங்கள் கொடுத்து விடுங்கள். மேலும் மகரை குறிப்பிட்டதன் பின்னர் அதனை குறைக்கவோ கூட்டவோ நீங்கள் ஒருவருக்கொருவர் பொருந்திக் கொள்வதில் உங்கள் மீது யாதொரு குற்றமும் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் செயல்களை நன்கறிந்தவனாக தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்குகின்றான். மேலும் உங்களில் எவர் சுதந்திரமுள்ள விசுவாசியான பெண்களை திருமணம் செய்து கொள்ள பொருளாதார வசதியால் சக்தி பெறவில்லையோ அவர் விசுவாசமுள்ள உங்களுடைய அடிமை பெண்களில் உங்கள் வழக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்டதிலிருந்து திருமணம் செய்து கொள்ளலாம். இன்னும் அல்லாஹ் உங்களுடைய விசுவாசத்தை நன்கு அறிந்து இருக்குகின்றான். உங்களில் சிலர் சிலரை சேர்ந்தவர்களாவர்.
ஆகவே அப்பெண்கள் பத்தினித்தனமாக பரிசுத்தமானவர்களாக, விபச்சாரம் செய்யாதவர்களாக, மேலும் கள்ள நட்பு கொள்ளாதவர்களாக இருக்கும் நிலையில் அவருடைய எஜமானனின் அனுமதி பெற்று மணமுடித்து கொள்ளுங்கள். அவர்களுக்குரிய மகரையும் அறியப்பட்ட நியாயமான முறையில் அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். ஆகவே இவ்வாறு திருமணம் செய்யப்பட்டால் அதற்கு பின் அடிமை பெண்களான அவர்களை விபச்சாரம் செய்துவிட்டால் அடிமையில்லாத திருமணமான உரிமை பெண்களுக்கு விதிக்கப்படும் தண்டனையில் பாதியே அவர்கள் மீது உண்டு. அடிமை பெண்ணை திருமணம் செய்யும் இது உங்களில் எவர் மனைவியின்றி இருந்து விபச்சாரத்தை பயந்தாரோ அவருக்குத்தான். இன்னும் நீங்கள் பொறுத்திருப்பது உங்களுக்கு நன்று. மேலும் அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன். வல்லாஹு அலீமுன் ஹக்கீம். மேலும் அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன். அல்லாஹ் தன்னுடைய சட்டங்களை உங்களுக்கு தெளிவாக விளக்கவும் உங்களுக்கு முன்னிருந்த நல்லவர்கள் சென்ற நேரான வழியில் உங்களை செலுத்தி உங்களது தௌபாக்களை பாவ மன்னிப்பை அங்கீகரித்து விடவும் நாடுகிறான். மேலும் அல்லாஹ் நன்கறிகிறவன், தீர்க்கமான அறிவுடையவன். வல்லாஹு அலீமுன் ஹக்கீம். அல்லாஹ் நன்கறிகிறவன், தீர்க்கமான அறிவுடையவன். மேலும் அல்லாஹ் உங்களது தௌபாவை பாவமன்னிப்பை நாடுகின்றான். மேலும் அல்லாஹ் உங்களது தௌபாவை பாவமன்னிப்பை நாடுகின்றான். இன்னும் முற்றிலும் மன இச்சைகளை பின்பற்றி நடப்பவர்களோ நீங்கள் நேர்வழியிலிருந்து முற்றிலும் சாய்ந்து விடுவதையே நாடுகின்றனர். அல்லாஹ் தன் சட்டங்களை உங்களுக்கு லேசாக்கி வைக்க நாடுகின்றான். அல்லாஹ் தன் சட்டங்களை உங்களுக்கு லேசாக்கி வைக்க நாடுகின்றான். மேலும் மனிதன் பலவீனமானவனாகவே படைக்கப்பட்டுள்ளான். அல்லாஹ் தன் சட்டங்களை உங்களுக்கு லேசாக்கி வைக்க நாடுகின்றான். மேலும் மனிதன் பலவீனமானவனாக படைக்கப்பட்டுள்ளான். விசுவாசம் கொண்டோரே, உங்களிடையே இரு சாராரின் சம்மதத்தின் பேரில் நடைபெறும் வர்த்தக மூலமாகவே என்று உங்களுடைய பொருள்களை தவறான முறையில் நீங்கள் உண்ணாதீர்கள். அன்றியும் இதற்காக உங்களையே நீங்கள் கொலை செய்து கொள்ளாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களிடம் மிக்க கிருபையுடனாக இருக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் உங்களிடம் மிக்க கிருபையுடனாக இருக்கின்றான். மேலும் எவரேனும் வரம்பு மீறி அக்கிரமமாக இவ்வாறு செய்தால் நாம் அவரை விரைவில் நரகத்தில் நுழைய செய்துவிடுவோம். மேலும் எவரேனும் வரம்பு மீறி அக்கிரமமாக இவ்வாறு செய்தால் நாம் அவரை விரைவில் நரகத்தில் நுழையச் செய்து விடுவோம். இவ்வாறு செய்வது அல்லாஹ்வுக்கு மிக்க இலகுவானதாக இருக்கிறது.
எதை விட்டும் நீங்கள் விலக்கப்பட்டிருக்கிறீர்களோ அத்தகைய பெரும் பாவமான காரியங்களிலிருந்து நீங்கள் விலகிக் கொண்டால் உங்களுடைய மற்ற சிறிய தீய வகைகளை உங்களை விட்டும் நாம் போக்கி விடுவோம். இன்னும் சங்கையான நுழைவிடத்தில் உங்களை நாம் நுழைவிப்போம். இன்னும் உங்களில் சிலரை காண சிலரை அல்லாஹ் மேன்மையாக்கி இருப்பதை பற்றி நீங்கள் பேராசை கொள்ளாதீர்கள். இன்னும் உங்களில் சிலரை காண சிலரை அல்லாஹ் மேன்மையாக்கி இருப்பதை பற்றி நீங்கள் பேராசை கொள்ளாதீர்கள். ஆண்களுக்கு அவர்கள் சம்பாதித்தவற்றில் உரிய பங்கு உண்டு, அவ்வாறே பெண்களுக்கும் அவர்கள் சம்பாதித்தவற்றில் உரிய பங்கு உண்டு. மேலும் நற்செயல்களின் மூலம் அல்லாஹ்விடத்தில் அவனின் பேரருளை கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிந்தவனாக இருக்குகின்றான். இன்னும் ஒவ்வொருவருக்கும் அவருடைய பெற்றோர், நெருங்கிய சுற்றத்தார் ஆகியோர் விட்டு சென்ற சொத்திலிருந்து அதை அடைய வாரிசுகளை நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். இன்னும் உங்களுடைய வழக்கரங்கள் எவருடன் உடன்படிக்கை செய்து கொண்டனவோ அத்தகையோர் அவர்களுக்குரிய பங்கை கொடுத்து விடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் சாட்சியாளனாக இருக்குகின்றான். இன்னல்லாஹ் அலா குல்லி ஷையின் ஷஹீத். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் சாட்சியாளனாக இருக்குகின்றான். ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள். ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள். ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்களாவர். ஏனெனில் அவர்களில் சிலரை காண மற்ற சிலரை அல்லாஹ் மேன்மையாக்கி வைத்திருப்பதாலும் ஆண்களாகிய அவர்கள் தங்கள் செல்வங்களிலிருந்து பெண்களுக்காக செலவு செய்வதாலுமாகும். ஆகவே நல்லொழுக்கமுள்ள பெண்கள் என்போர் அல்லாஹ்வுக்கு பயந்து தங்கள் கணவனுக்கு பணிந்து நடப்பவர்கள். கற்பு மற்றும் தங்கள் கணவனது உடைமைகள் ஆகிய மறைவானதை அல்லாஹ் பாதுகாக்கின்ற காரணத்தால் பேணி காத்து கொள்பவர்கள். இன்னும் அப்பெண்களாகிய அவர்களில் தம் கணவனுக்கு எவர்களின் மாறுபாட்டை அஞ்சுகிறீர்களோ அப்போது அவர்களுக்கு நல்லுபதேசம் செய்யுங்கள். அவர்கள் திருந்தாவிடில் படுக்கைகளிலும் அவர்களை வெறுத்து ஒதுக்கியிடுங்கள். அதிலும் அவர்கள் சீர்திருத்தாவிட்டில் அவர்களை காயமேற்படாது அடியுங்கள். அதிலும் அவர்கள் சீர்திருந்தாவிடில் அவர்களை காயமேற்படாது அடியுங்கள். அதனால் அவர்கள் உங்களுக்கு கீழ்ப்பட்டு விட்டால் அவர்கள் மீது இதர குற்றங்களை சுமத்த யாதொரு வழியையும் தேடாதீர்கள். இதர குற்றங்களை சுமத்த யாதொரு வழியையும் தேடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக உயர்வானவனாக மிக பெரியவனாக இருக்குகின்றான். இன்னல்லாஹு கான அலியன் கபீர். இன்னல்லாஹ கான அலியன் கபீர். நிச்சயமாக அல்லாஹ் மிக உயர்வானவனாக, மிக பெரியவனாக இருக்குகின்றான். சதக்கல்லாஹ் ஆதீம். சூரத்துல் நிசா 34வது அத்தியாயத்தில் நாம் நிறுத்தியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளை தினம் 35வது அத்தியாயத்துக்கு செல்லலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம்எஸ் ஜீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.